நாங்க எந்த தப்பும் பண்ணல. தேர்தல் ஜனநாயக முறைப்படி நடந்துச்சு. இது எங்க மேல ஆணை, ராமர் மேல ஆணை, கிருஷ்ணர் மேல ஆணை.
ஐயா, எல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சியா, ரீல் அந்து போச்சு சாமி.
என்ன தெரிஞ்சு? அப்படியா?
நாம செஞ்ச மொத்த பிராடுத்தனத்தையும் ஒருத்தன் போட்டு காமிச்சிட்டா சாமி.
எப்படி அவன் காட்ட முடிஞ்சு?
எப்படி அவன் தானே வாங்கிட்டு போடா, பண்ண மாட்டான்னு நினைச்சேன், இப்ப இப்படி பண்ணிட்டானு.
அப்ப முழுசா என்னை கோர்த்து விட்ட.
ஐயோ, நீ போட்டாலும் பரவாயில்ல, என்னைய கோத்து விட்டுல நீ வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க. நீ என்னைய என்கிட்ட சொன்ன?
ஏதோ நடக்காதுன்னு சொன்னேன்.
அவன் எல்லாத்தையும் போட்டு என் மேல பழிய போட்டு என்னமோ நான் தான் பண்ணேன்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா. நீ சொல்லிதான் நீ சொல்லிதானே நான் பண்ணேன் அங்க அவங்க கிட்ட.
அவன் எப்படி சொல்ல முடியும்? நான் சொல்லி நீ பண்ண, அது நம்ம ரெண்டு பேரும் தான் தெரியும்.
ஆமா,
அவனுக்கு எப்படி தெரிஞ்சு?
ஆனா அவன் பண்ண மாட்டான்னு நினைச்சு நானும் கொடுத்தேன். ஆறு மாசம் இதே வேலையாவே தெரிஞ்சிருக்காயா.
அப்ப முழுசா கொடுத்துட்டு எல்லாத்தையும்.
முழுசா முழுசா வாங்கினா அதுக்கப்புறம் நம்ம சேர்ந்து முக்காடு தான் போடணும். ஒரு தொகுதி தான் கொடுத்துருக்கேன், பேலன்ஸ குடு குடு குடுன்னு உசுர வாங்கிக்கிட்டு இருக்காங்க.
சரி விடு, அவ்வளவுதானே. நீ குடுக்கலன்னு சொல்லு.
ஏ, நான் எப்படி கொடுக்கறேன்னு சொல்ல முடியும்? நான் தானே கொடுத்தேன்.
அதெல்லாம் இருக்கட்டும், நீ இல்லைன்னு சொல்லு, இல்லைன்னு சொல்லு, இது நான் குடுக்கலன்னு சொல்லு.
ஓ, இல்லைன்னு சொல்லிடவா? இல்லைன்னு இல்லைன்னு சொன்னா அவங்க நம்புவாங்களா அப்படின்ற
அதெல்லாம் நம்புவானுங்க. ஏன் என் மேல பலி சொல்லு,
என்ன உன் மேல பழி சொல்ல?
நான் தான் கொடுக்க சொல்லல.
நீ தான் கொடுக்க சொல்ல. அதுதான் சரி. இப்ப அவன்ட்டு நான் என்ன சொல்ல, அவன் கையில வச்சிருக்க ஆவணம்லாம் போலி. ஆஹ் அதானே தெரிஞ்சு போச்சு.
அவ்வளவுதான். ஆவணத்தை திருப்பி வாங்கி நீ ஆவணத்தை சப்மிட் பண்ண சொல்லு.
அந்த ஆவணம் ஆவணத்தை சப்மிட் பண்ண சொல்லுவான்.
ஆமா, அப்படின்னா எல்லா ஆவணமும் போலியாரும்.
யோ, நம்ம கொடுத்த ஆவணத்தை வச்சுதாயா நம்ம கோவணத்தை உருவிட்டு இருக்காது.
அதெல்லாம் இனி நடக்காது. இனி வந்து அவனை சரி பண்ணணும்.
ஓ, எனக்கு இப்பதான் உங்க மூளை அளவுக்கு எனக்கு வேலை செய்ய மாட்டேங்குது. அதாவது அந்த ஆவணத்தை வந்து
என்ன திருப்பி கொடுக்கணும்.
திருப்பி கொடுக்கறது இல்லை, அது போலி, நான் கொடுக்கவே இல்லை, அது ஒரிஜினல் தான் சொல்றதுக்கு அவன் ஒரு ஆவணம் நம்ம கிட்ட கொடுக்கணும்.
ஆமா, கண்டிப்பா கரெக்ட்.
எப்படி குழப்பி விட்டுறலாம்ல?
இதே இதேதான் பாயிண்ட்.
இந்த இப்ப கே இப்ப கேக்குற பாரு, இது தெரியாம ஒரு நாள் பூரா உட்கார்ந்து அளவிட்டியே.
எல்லாத்தையும் திருப்பி கேளு, அவ்வளவுதான். ஆவணத்தை நான் கொடுக்கல, திருப்பி கொடுக்கணும்.
இங்க பாருங்க, இப்ப என் பெர்ஃபார்மன்ஸ மட்டும் பாரு.
பண்ணு
அவர் வச்சிருக்கிறது அத்தனையும் போலி, அதெல்லாம் உண்மைன்றதுக்கு அவர் ஒரு ஆவணம் தரணும். அந்த ஆவணம் தந்தாத்தான் அதையெல்லாம் நாங்க ஒத்துக்குவோம். அந்த ஆவணம் வர்ற வரைக்கும் நாங்க எதற்குமே பதில் சொல்ல மாட்டோம்யா. முதல்ல எங்களுக்கு ஆவணம் வேணும்.
வேணும்.
அவர் முதல்ல ஆவணம் கொடுக்கறது இருக்கட்டும், முதல்ல நீங்க எனக்கு ஆவணம் கொடுங்க.
உனக்கு ஒரு ஆவணம் கொடுக்கணுமா?
ஆமா கொடுக்கணும்.
யார் நீங்க?
நான் தான் சுப்ரீம் கோர்ட்.
சுப்ரீம் கோர்ட்டா? உங்களுக்கு என்ன ஆவணம் வேணும்?
ஆமா, அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் வந்து நீக்குனீங்களே, அதுக்கு என்ன காரணம்? அதுக்கான டீடைல்ஸ் எனக்கு இப்பவே கொடுக்கணும்.
இந்த அதுக்கு காரணம் இங்கதான் இருக்கு. இது சொல்லு. யோ, என்ன முடிக்கிற?
கொடுக்க முடியாதுன்னு சொல்லியா நீ?
என்னையா கொடுக்க முடியாது?
யாரா வேணாலும் கிடையாது, கொடுக்க முடியாதுன்னு சொல்லியா நீ?
எது எதை கொடுக்க முடியாதுன்னு சொல்ல?
எதையுமே கொடுக்க முடியாது.
ஆமா, இங்க இருங்க, யாரும் வந்து எங்கள்கிட்ட எதுவும் கேட்காதீங்க. நாங்க மாட்டுக்கு ஒரு நாட்டுக்கு நல்லதாயா பண்ணுவோம்.
ஆமா,
அதெல்லாம் வந்து கேள்வி எல்லாம் கேட்டு யாரு என்ன கேட்டாலும் அதை கேட்கறதுக்கான உரிமையே கிடையாதுங்க.
இல்ல
நாங்க எதுக்குங்க கொடுக்கணும்? சுப்ரீம் கோர்ட்டா இருந்தா உங்க இஷ்டத்துக்கு பேசுவீங்களா? நாங்க அதெல்லாம் எதுவும் தர முடியாது. வாங்க.
எனக்கான ஆவணத்தை நீ கொடுத்தே ஆகணும்.
யோ, அதெல்லாம் தர முடியாதுயா, நாங்க அதிகா தரணும். உன்னால ஆனதை பாத்துக்கயா. என்னையா பண்ண முடியும் உன்னால?
இதுக்கெல்லாம் நீ அனுபவிப்ப.
என்ன அனுபவிப்போம்?
எங்க வந்து உன்னை தட்டி தூக்கணுமோ அங்க வந்து தூக்குறேன்.
தூக்கம் என்னங்க இவங்க சொல்றத பார்த்தா களைச்சு விட்டுருவாங்க போல.
அது கிடைக்கலாம் முடியாது. நம்மள்ட்ட அவங்க நான் இருக்க ஆளு சரியா?
ஆனா
இப்போ நீ இங்க இரு, உன்னை நான் வச்சிருக்கல உள்ள, அது மாதிரி அங்கேயும் ஆள் வச்சிருக்கேன்.
ஓ பேசாம நம்ம இன்னொன்னு பண்ணுவோமா?
பண்ணுவான்,
அதாவது நீதிமன்றத்துக்கு இனிமே எங்க கிட்ட எதையும் கேட்கறதுக்கு அனுமதி இல்ல அப்படின்னு ஒரு சட்டத்தை போட்டுருவோமா?
தகுதி இல்ல, போட்டுருவான், தீர்மானம் நிறைவேற்றப்படும்.
யோ, நாளைக்கே வருதுயா, நாங்க பாஸ் பண்ணுவோம்யா.
ஆஹ்
உன்னால ஆனதை பாத்துக்கயா, பாப்போம்யா,
சரி,
பாத்துக்க,
பாப்போம் பாப்போம்யா.
எப்படி இருந்தாலும் என்கிட்ட தான் வந்தாகணும், நான் பாத்துக்கிறேன்.
ஆமா இல்ல, அவங்கிட்ட தானே போகணும்.
அது பாத்துக்கலாம் அப்புறம்.
அது அப்புறம் பாத்துக்குவா.
இப்போதைக்கு முடியாது. அந்த அவனை திருப்பி கேளு முதல்ல.
யோ யோ, ஒரு முந்நூறு பேர் வந்துட்டு இருக்காங்கயா. யோ, ஒரு முந்நூறு பேர் வந்துட்டு காப்பாத்தியா.
அவன் பாத்துக்கோ விடு, பாத்துக்கோ விடு, பாத்துக்கோ விடு.
யோ காப்பாத்து, யோ யோ காப்ப.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் கூத்தடி கூப்பு. சிரிப்பு வருது சிரிப்பு வருது சித்தப்பா, இந்த election commission யாரு உங்க செட்டப்பா? டே செட்டப்பு செல்லப்பா, செம்மையா ஏற்பாடு பண்ணியிருக்காங்க சார். அதுலயும் எல்லாம் வெளியில தெரிஞ்ச உடனே ஆவணத்தை கொடு கோவணத்தை கொடுன்னு அவரை போயிட்டு உருவிக்கிட்டு இருக்காங்க. சரி, நீ தான் ஒன்றும் பண்ணல, ரொம்ப நேர்மையானவனாச்சு இல்ல, நீ தான் நியாயமானவனாச்சு இல்ல, நேரா அவர் கேட்கறத கொண்டு கொடுக்க வேண்டியது தானே. அவர் கேட்கறத கூட கொடுக்க வேணாம்ப்பா. கோர்ட்டு ஒரு விஷயம் கேட்குதுல்ல, உச்ச நீதிமன்றம் ஒரு விஷயம் கேட்குது. என்னன்னு, அறுபத்தஞ்சு லட்சம் பேரை நீக்கின நீ எந்த அடிப்படையில நீ நீக்கின? அதாவது ஒரு காரணம் ஒண்ணு வேணும் இல்லையா? செத்து போயிட்டாங்க, போலி வாக்காளர்கள், ஊடுருவக்காரர்கள், புலம்பெயர்ந்தவங்க, இந்த ஆதாரத்தை பேஸ் பண்ணி தானே நீ நீக்கியிருப்ப. அதைத்தான் அவங்களும் கேட்கிறாங்க. ஒரு தடவை நாங்களும் பார்த்துக்கிறோம்யா, நீ செஞ்சதெல்லாம் சரிதான், ஊருக்கு சொல்லணுமா இல்லையா? ஆனா அதை கேட்கறதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? நீங்க யார் என்னைய கேள்வி கேட்கறதுக்கு? இதையெல்லாம் கேட்கறதுக்கு சட்டத்துல இடமெல்லாம் கிடையாது, தரலாம் முடியாது. யாருக்காக நான் தரணும்? ஓட்டு போறவங்களுக்காக கொடுக்கணும்யா, வேற எதுவும் இல்லை. இந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேர் இதுக்கு முன்னாடி ஓட்டு போட்டிருப்பாங்க இல்ல. இப்ப நீங்க போட்டிருக்காங்க மகாராஷ்டிரால ஒரு கோடி பேர் ஏத்துனீ இல்ல ஒரு நாலு மாசத்துல, அவங்க வந்து நாடாளுமன்றத்துல ஓட்டு போடாம இருந்திருப்பாங்க இல்ல, அது ஏன்னு கேட்கணும்ல. மொத்தத்துல எல்லாத்தையும் கலைச்சுட்டு ஃப்ரெஷ்ஷா ஓட்ட போடுவோன்றோம். இப்ப அந்த அந்த ஸ்டேஜுக்கு தான் எல்லாம் கொண்டு வந்து தள்ளிக்கிட்டு இருக்காங்க. ஒழுங்கா இவங்க கேட்கறதெல்லாம் கொடுத்தாங்க, ஆனா கொடுத்தாலும் மாட்டிக்குவாங்க. அது வேற பெரும் பிரச்சனையா இருக்குப்பா.
கொடுக்க முடியாதுன்னு சொல்ல முடியாது. அதே நேரத்துல கொடுக்குறோன்னு ஒத்துக்கவும் முடியாது. ஏன்னா ஒன்னு எடுத்து கொடுத்ததுக்கே ஒன்றும் பண்ண மாட்டாங்கன்னு நினைச்சதுக்கு அவர் மொத்தமா உருவிட்டு விட்டாப்புல. இப்ப எலெக்ஷன் கமிஷன் கேட்கறது ஒன்னே ஒண்ணுதான், எனக்கு பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணிட்டா. பிரமாண பத்திரம் எதுக்கு பண்ணணும்? நான் சொல்றதுதான் சரி, நான் இல்லைன்னு சொல்ல போறேன்னா நான் தான் ஊருக்கே போட்டு காமிச்சிட்டேனையா, நீ என்னென்ன செஞ்ச ஏது செஞ்சேன்னு. ஒருவேளை rahul gandhi பொய்ய சொல்றாப்லையான்னு சொல்லி போயிட்டு அதை வந்து இது பண்ண வேற பார்த்துட்டாங்க. நேரா போயிட்டு அந்த இடத்துக்கே போயிட்டாங்க. அங்க போனா உண்மையிலேயே பதினஞ்சு சதுரடியில தான் ரூம் இருக்கு. சிங்கிள் பெட்ரூம் இல்ல, ஒரு ஹாலு ஒரு கிச்சனு ஒரு பாத்ரூம், பெட்ரூம்ன்ற பேச்சுக்கே இடம் இல்லை. அங்க போனா வெஸ்ட் பெங்கால சேர்ந்த ஒருத்தர் இருக்காரு, டெலிவரி பண்ணிட்டு இருக்காப்லையா. ஐயா நான் இங்கதான் இருக்கிறேன், ஒருத்தன் தான் இருக்கிறேன், ஆனா எனக்கு இங்க ஓட்டும் கிடையாது. இதே அட்ரஸ்ல கிட்டத்தட்ட எண்பது பேர் அந்த வீட்டுக்குள்ள உட்கார்ந்து இருந்ததா தகவல் சொல்லுது. அதுக்கப்புறம் தான் விசாரிச்சு அப்படி என்னடா பண்ணாங்கன்னு பார்த்தா அந்த வீட்டுக்கு சொந்தக்காரர் ஒரு பாசகக்காரர். அந்த வீட்டுக்கு ஆனா முதல்ல அவர் நான் பாசகவோட நிர்வாகின்னு சொன்னாலும் அதுக்கப்புறம் நான் வந்து பாசகவோட நலம் விரும்பி அப்படின்ட்டாப்புல. இந்த இவங்க இங்க உள்ள அடிச்சுக்கிட்டு இருப்பாங்களே அனுதாபி, அந்த பாஜகவோட அனுதாபின்ட்டாப்புல. எப்படா இத்தனை பேருக்கு எலெக்ஷன் கமிஷன்ல வந்து ஓட்டர் ஐடி கொடுத்தாங்க? கேட்பாங்கள ஒரு கேள்வி. ஆதார் கார்டே ஒரே அட்ரஸ் இருந்தா அந்த அட்ரஸ் எங்க இருக்கு, ஏது இருக்கு, எதுக்கு இவ்வளவு பேர் வர்றாங்க? ஒரே குடும்பத்துல உள்ளவங்களே ஆதார் கார்டு வாங்குறதுக்கு அவ்வளவு கஷ்டப்பட வேண்டியதா இருக்கு. எங்கெங்கேருந்தோ வந்திருக்காங்க, அத்தனை பேருக்கு இங்க வருவாங்களா போவாங்களா தங்குவாங்களா வேற இடத்துக்கு போயிடுவாங்களா. ஆறு மாசத்துல அத்தனை ப்ரூஃபையும் வாங்கினாங்கன்னா கர்நாடகா கவர்மெண்ட் எந்த லட்சணத்துல இருக்கும் இருந்திருக்கும்? அதை கொடுக்கறதுக்கு election commission எந்த லட்சணத்துல இருந்திருக்கும்? ரேஷன் கார்டு லோக்கல் கவர்மெண்ட் கொடுக்கறது, ஸ்டேட் சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்கறது இல்ல. ரேஷன் கார்டும் வாங்கியிருக்காங்க, ஓட்டர் ஐடியும் வாங்கியிருக்காங்க, ஆதார் கார்டும் வாங்கியிருக்காங்க. இவங்க வாங்குற அளவுக்கு அங்க உள்ளுக்குள்ள என்ன ஏதாச்சும் ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கணும் இல்லப்பா. இங்க இருந்து வர்றவங்களுக்கு எந்த கேள்வியும் கேட்காம போட்டு கொடுத்துரு. அப்படி போட்டு கொடுத்துட்டா அவன் அங்கனுக்குள்ளே தங்கி இருந்தாலும் பரவாயில்ல, வர்றான் போறானா, ஆறு மாசம் தான் இருந்தாங்களாம், ஒட்டு மொத்தமாவே ஆறு மாசம் தான் இருந்தாங்களா. அதுலயே அந்த எலெக்ஷன் நடக்கிறப்ப அங்க எவனுமே கிடையாதான். சார் இதெல்லாம் சொல்றாங்க சார். இதுக்கு முன்னாடி நீதிமன்றம் ஒரு வார்த்தை கேட்டுச்சு இல்ல, என்ன கேட்டுச்சு? rahul gandhi உண்மையான இந்தியரா இருந்தா இப்படி பேசுவாரா? எங்க இப்ப கேட்கட்டுமே, சொல்லணும்ல. அப்ப சொன்னப்ப தப்பு, இந்த மாதிரி பேசக்கூடாதுன்னு சொன்னது. இப்ப இவர் பேசுறது சரிதானப்பா, ஏன் இதை செய்ய மாட்டேன்றீங்க? அவர் கேட்கறதுல என்ன தப்பு? அவர் சொல்றதை கொடுங்க. இப்ப அவங்க ஒரு எலெக்ஷன், அவங்க ரெண்டாயிரத்தி பதினாலு எலெக்ஷன் கேட்கல, பத்தொன்பது எலெக்ஷன் கேட்கல, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன் கேட்கிறாங்க. சார் மகாராஷ்டிரால ஓட்டு போட்ட எண்ணிக்கை மக்கள் தொகையோட ஓட்டு போட்ட எண்ணிக்கை அதிகமா இருக்கா, கவுண்ட் காமிக்கிறேன். இதெல்லாம் கண்ணுக்கு முன்னாடியே எல்லாமே தெரியுது. இந்த லட்சணத்துல rahul gandhi பொய் சொல்றாருன்றாங்க எல்லா சைட்ல இருந்து. ஒரு பக்கம் மகாராஷ்டிரா எலெக்ஷன் கமிஷனர் அடிக்கிறாரு, இன்னொரு பக்கம் பெங்களூர்ல இருந்து. பெங்களூர்ல இவங்க போனது விடுங்க, இந்த பத்திரிகைக்காரங்க போனது விடுங்க, பிஎல்ஓ போயிருக்காப்புல, அந்த பூத் ஆபீசர் இருப்பார்ல ஒருத்தர், election commission சொல்லி போயிருக்காரு. அங்க போய் பார்த்தா அவங்களுக்கு இதே நிலைமை தான்.
அந்த வீட்டுக்காரன்ட்ட கேட்டா இங்க இருக்கிறவங்க ஓட்டர் ஐடி வாங்கியிருப்பாங்க, இல்ல இல்ல வாங்கல எனக்கு தெரியாது சார். இதெல்லாம் அவங்களோட ரெஸ்பான்ஸ் சார். அவங்களுக்குள்ள இங்க மட்டும் இல்ல, எல்லா இடத்துலையும் இதே வேலையத்தான் அவங்க பார்த்துருக்காங்க. ஒட்டுமொத்த எதிர்கட்சியினை சேர்ந்த இருபத்தஞ்சு கட்சி முந்நூறு ஆளு முந்நூறு எம்பி நேரா தேர்தல் ஆணையத்துக்கு போயிருக்காங்க. அங்க போனா முப்பது பேரை மட்டும் வாங்கிட்டு இருக்காங்க. முப்பது பேர் சொன்னான்னா முந்நூறு பேருக்கு சொன்னான்னா இப்ப அங்க போய் முப்பது பேர் போயிட்டு என்னத்தை கேட்க போறீங்க, என்ன ஆதாரம் கேட்க போறீங்க? அவன் என்ன ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா இந்த கம்ப்ளைண்ட் இல்லைன்னு சொல்ல போறீங்களா? ஆதாரம் கூட ஆதாரம் கூட அவர் தான் தூக்கி அடிச்சிருக்காப்புலையே. எலெக்ஷன் கமிஷன்ல கொடுத்த அந்த ஓட்டர் ஐடி தான் ஆதாரம். ஜீரோன்னு ஒரு கதவு விளக்கு என்ன, ஏபிசிடின்னு ஒரு அப்பன் பேரு, இதுல அவன் போட்டோவே இல்லாம ஓட்டர் ஐடியில போட்டோவே இல்லாம சார், ஓ போட்டோவே இல்லாம ஓட்டர் ஐடி எடுத்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி எத்தனை பேர் எவ்வளவு இடத்துல கொடுத்துருப்பாங்க கேட்டா அயல் நாட்டுக்காரங்க, இந்தியா அல்லாதவங்க உள்ள வந்து ஓட்டு போட்டா பரவாயில்ல, அதுல யாருக்கும் உடன்பாடே கிடையாது. இந்தியா இல்லாதவங்க எதுக்கு இங்க வந்து ஓட்டு போடக்கூடாது? ஆனா இப்ப இவங்க தூக்கி இருக்காங்க இல்ல, எவ்வளவு பேர் இப்ப பீகார்ல மட்டுமே அறுபத்தஞ்சு லட்சம் பேர் தூக்கி இருக்காங்க. இன்னும் எவ்வளவு இடங்கள்ல எவ்வளவு பேரை சேர்க்க போறாங்கன்னு தெரியல, எவ்வளவு பேரை தூக்க போறாங்கன்னு தெரியல. அவங்க அத்தனை பேருக்கும் இதுக்கு முன்னாடி இந்த ஓட்டு எலெக்ஷன்ல போடவே இல்லை, அதெல்லாம் வந்து விழுகவே இல்லை சொல்ல முடியுமா? எந்த அடிப்படையில் அறுபத்தஞ்சு லட்சம் பேர் வச்சிருந்தாங்க. இப்ப கேட்டா ஆதார் கார்டு டூப்ளிகேட்டா அடிக்கிறாங்க, ரேஷன் கார்டு டூப்ளிகேட்டா அடிக்கிறாங்க, இதெல்லாம் அடிக்கிறவங்க ஓட்டர் ஐடி அடிக்க மாட்டாங்கல்ல. அப்ப அதையெல்லாம் பண்ணாம பத்து வருஷமா என்னதான் பண்ணிட்டு இருந்தான்? இப்ப கேள்வியே அதான். பீகார்ல இப்ப திடீர்னு அந்த எஸ்ஐஆர் கொண்டு வரதுக்கான காரணம் அவங்க என்ன சொல்றாங்க, rahul gandhiக்கு தெரிஞ்சு போச்சு தோத்துருவோம்ட்டு, நீங்க எப்படி ஜெயிப்பீங்கன்னு தெரிஞ்சு போச்சு. rahul gandhi அவர் தோத்துருவோன்றது நினப்பு இல்லை, எப்படி ஜெயிப்பீங்க. அவங்க கர்நாடகாவிலையும் அதே கணக்காக தான் இருந்திருக்காங்க, மகாராஷ்டிராலையும் அதே கணக்காக தான் இருந்திருக்காங்க, ஹரியானாலையும் இப்ப அவங்களுக்கு டவுட் வந்திருக்கு. ஆக மொத்தம் இருக்கிற எல்லா ஸ்டேட்லயும் இவங்க இதே வேலையை தான் பார்த்துக்கிட்டு தெரிஞ்சிருக்காங்க. இதை ஏன் சுப்ரீம் கோர்ட்டு முன்னாடி வந்து நின்று ஏன் இதை இப்படி நீங்க பண்ணிருக்கீங்க, election commission கொடுக்கறதுல என்ன பிரச்சனை? டிஜிட்டல் ரெக்கார்டு சார், இந்த ஓட்டர் ஐடின்றது ஒண்ணு ராணுவ ரகசியத்தை கேட்டா கூட சொல்லிடுவாங்க போல சார். ஓட்டர் ஐடியை கொடுக்க மாட்டேன்றாங்க சார். அது ஏன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க தெரியுமா? ஐயா மோடி நம்ம மேல நடத்துற சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக், அவர் நடத்துற சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்லேயே நம்ம மேல நடத்துறத பத்தியில அதுதான் பெரிய சக்சஸ்ஃபுல். பிராடு பண்ணி தான் போயிட்டு உட்கார்ந்து இருக்காரு, வாக்கு திருட்டு பண்ணி தான் ஐயா மோடி மூணாவது முறையா பிரதமராக இருக்காரு அப்படின்றத rahul gandhi அடிச்சு சொல்றாப்புல. இப்ப அவங்க கொலை பண்ணி போட்ட பாடியை தான் எடுத்து பிரேத பரிசோதனை பண்ணியிருக்காரு rahul gandhi. அதை எடுத்து போட்டு தான் இவ்வளவும் காமிச்சிருக்காரு. முடிஞ்சு போச்சு. அதை எடுத்து போட்டு காமிச்சிருக்காரு. இது எங்கே ஏதுன்னு டிஸ்கஷனுக்கே வர மாட்டேன். கேட்டா எதிர்கட்சி இது பண்ணுது, பேசவே விட மாட்டேங்குது, அவங்க நடத்த விட மாட்டேங்குது. எப்படியா நடத்த விடுவாங்க? நேர்மையா நடந்திருந்தா பரவாயில்ல, அவ்வளவு நேர்மையா இருந்திருந்தா சொல்ல வேண்டியது தானே. election commission எடுத்து கொடுக்க வேண்டியதானே. கொடுக்கறதுல என்ன தப்பு? எங்க கிட்ட கொடுக்க வேண்டாம், கோர்ட்டு கிட்ட கொடுங்க.
அறுபத்தஞ்சு லட்சம் பேரை ஏன் பண்றேன்னு சொல்ல மாட்டேன்றாங்க. இதுல எப்படி ஆதாரத்தை கொண்டு அங்கே கொடுப்பாங்க? இருக்கிறதுல பெரிய கொடுமை என்ன தெரியுமா? எவன் அட்டூழியம் பண்ணானோ, எவன் அநியாயம் அநியாயம் பண்ணானோ அவங்ககிட்டயே போயிட்டு நம்ம நியாயம் கேட்டு போராட வேண்டியதா இருக்கு. எலெக்ஷன் கமிஷனை போயிட்டு ஆக்ஷன் எடுக்கன்னு சொல்லி election commission பண்ண திருட்டு அவங்க கிட்டயே சொல்ல வேண்டியதா இருக்கு. எப்படி ஆக்ஷன் எடுப்பாங்க? அதுக்கு தான் rahul gandhi சொல்லியிருக்காரு, ஐயா நல்லா தெரிஞ்சுக்க, எவன்லாம் இதுக்கு துணை போனியோ நீ எல்லாம் எங்கே போனாலும் எவ்வளவு நாள் ஆனாலும் ஒரு நாள் நான் கண்டிப்பா வருவோம், வர்ற அன்னைக்கு அத்தனை பேரும் அதுக்கான கான்சிக்வன்சஸ் சந்திப்பீங்க அவர் சொல்லியிருக்காரு. இருக்கிற எல்லா எதிர்கட்சியும் ஒண்ணு சேர்ந்து அவங்க பண்ண மொத்தத்தை இது நாள் வரைக்கும் யாரும் எதுவும் வாயை திறக்கல சார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு வாயை திறந்தாங்களா? இருபத்தி நாலுக்கே வாயை திறந்தாங்களா? இவங்க பண்ண இவங்க என்ன பண்ணிட்டாங்க, நாம என்ன வேணாலும் பண்ணாலும் இவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாதுடா அப்படின்னு நினைச்சிட்டாங்க. அப்படி நினைச்சு இருக்கிற காலில் நூறுக்கு நூத்தி ஐம்பது மார்க் போடுவாங்கல்ல, அதே மாதிரிதான் மகாராஷ்டிராவில் நடந்திருக்கு. இப்ப அதைத்தான் கேட்டிருக்காங்க. இப்ப எல்லாத்தையும் ரீவைண்ட் பண்ணு சார். அதாவது ஜனநாயகத்தோட முதல் நம்பிக்கை நம்மளோட உரிமை நம்ம கிட்ட பத்திரமா இருக்குன்னு நினைக்கிறது. நாம வந்து பண்றதுதான் எதிரொலிக்குது அப்படின்ற ஒரு நம்பிக்கை. ஆனா அதுவே இல்லைன்னு ஆயிட்டா அப்புறம் என்னத்தை பண்ண போற இவங்க? இவன் இதையே இவங்க இவ்வளவு கொலை பண்ணிருக்காங்கன்னா உள்ளுக்குள்ள என்னென்ன செய்வாங்க யோசிச்சு பாருங்களேன். இது அத்தனையும் நடந்திருக்கு. பாப்போம். rahul gandhi இப்பதான் தூக்கி அடிச்சிருக்காப்புல, அவரை எல்லா சைடுல இருந்து கார்னர் பண்றாங்க. இவரை எப்படி இனிமே எந்திரிக்க விடக்கூடாது. இதுக்கு முன்னாடி பப்பு பப்புன்னு பேசிட்டு இருந்தாங்க சார், அவரை போட்டு நக்கல் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப அத்தனை வரையும் கொப்பும் கொலையுமா குத்தி இருக்காப்புல. வா செஞ்சு பாத்துக்குவோம். அவர் இறங்கி சிங்கிள் மேன ஆடிட்டு இருக்காரு சார். உண்மையிலே இப்படி ஒரு ஆபரேஷனை rahul gandhi பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு உள்ள இருக்கிறவங்களுக்கே தெரியுமான்றது தெரியாது. அவர் எல்லாத்தையும் கன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறம் தான் சும்மா ஏதாச்சும் ஒரு மாதிரி நம்ம உளறிடக்கூடாது, எதுவா இருந்தாலும் கையில ஒரு எவிடன்ஸ் வேணுன்றது அவர் ரொம்ப தெளிவா இருந்திருக்காரு. அதனால தான் இவ்வளவு நாள் பேசாம கண்ட்ரோல் இருந்திருக்காரு. இனிமே அவர் ஒண்ணுமே பண்ண முடியாது. இனிமே அவர் ஒண்ணுமே பண்ண முடியாது. மோடியுடைய ஐயா பண்ண தில்லுமுழு ஒவ்வொன்றையும் புடுங்குவாரு, வலிக்க வலிக்க புடுங்குவாரு. நீங்க அத்தனை பேரும் உட்காந்து ரெடியா உட்காந்து தைலத்தை கையில வச்சு தடவிட்டு இருங்க. நன்றி.